பொதுமக்களின் பார்வைக்கு வந்துள்ள ரஃபேல் போர் விமானம் ஒப்பந்தம் தொடர்பான ஆவணங்களை சரிபார்க்காமல் இருக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
ரஃபேல் கொள்முதலில் பிரதமர் மீது வழக்கு பதிவு செய்ய போதுமான ஆதாரங்கள் உள்ளன என்று காங்கிரஸ் தலைவர் rahul gandhi தெரிவித்துள்ளார்.
ரஃபேல் போர் விமான கொள்முதல் முறைகேடு புகாரில் விசாரணை நடத்த தேவையில்லை என உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மறுசீராய்வு செய்ய கோரி மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் உள்ளிட்ட சிலர் தாக்கல் செய்த மனுக்களை தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. அப்பொழுது மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் ராணுவ அமைச்சகத்திடம் இருந்த முப்பத்து ஆறு ரஃபேல் போர் விமான ஒப்பந்தம் தொடர்பான அதிமுக்கிய ஆவணங்கள் திருடப்பட்டுள்ளன என்றார். இந்த செயலில் அரசு ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கலாம் என கூறிய அவர், திருடப்பட்ட ஆவணங்களே மனுதாரருக்கும் இந்து நாளிதழுக்கும் கிடைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். அதனால் அவர்கள் மீது சட்டப்படி கிரிமினல் வழக்கு தொடர அரசு பரிசீலித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ரகசிய ஆவணங்களை பத்திரிகையில் வெளியிட்டது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என வாதிட்ட கே கே வேணுகோபால், இப்படி நடந்தால் இனி ராணுவ தளவாடங்களை விற்க மற்ற நாடுகள் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கும் நிலை வரும் என்றும் கூறினார். இந்த ஆவணங்களின் அடிப்படையில் பிரசாந்த் பூஷன் தாக்கல் செய்யும் பிரமாண பத்திரங்களை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது என்றும் அவர் வாதிட்டார். சில விஷயங்கள் நீதிமன்றத்தின் வரம்பிற்குள் வரக்கூடாது என குறிப்பிட்டதோடு, எல்லா விஷயங்களுக்கும் நாங்கள் நீதிமன்றத்திற்கு வந்து அனுமதி வாங்க வேண்டுமா என கே கே வேணுகோபால் வினவினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி ஜோசப், போபஸ் பீரங்கி ஒப்பந்தத்திலும் ஊழல் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த வழக்கிலும் ஆவணங்களை கவனத்தில் கொள்ளக்கூடாது என கூறுவீர்களா என பதில் கேள்வி கேட்டார். பொதுமக்களின் பார்வைக்கு வந்துள்ள ரஃபேல் போர் விமான ஒப்பந்தம் தொடர்பான ஆவணங்களை சரிபார்க்காமல் இருக்க முடியாது என்றும் நீதிபதி ஜோசப் சுட்டிக்காட்டினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் திருடப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அதன் மீது எடுத்துள்ள நடவடிக்கை தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு உத்தரவிட்டு விசாரணையை வரும் பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதனிடையே ரஃபேல் ஊழல் விவகாரம் தொடர்பாக ஆவணங்களை நாங்கள் திருடவில்லை எனவும் நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற நோக்கில்தான் நாங்கள் ஆவணங்களை வெளியிட்டோம் என்றும் இந்து பத்திரிகை குழும நிர்வாகி என் ராம் கூறினார்.
நாங்கள் யா யார் இதுலேயும் யாருக்கிட்டையும் நாங்கள் திருடல. சில இந்த மாதிரி விஷயங்களில் கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன் வரும். ஏன்னா அவங்க வந்து மூடி மறைச்சிட்டாங்க அரசு அரசாங்கத்தில் இந்த விஷயத்தை. விலை கூட ஒரு ரஃபால் விமானத்துடைய விலை முழுமையான, அதாவது அந்த போருக்கு தயாராகக்கூடிய நிலைமை இல்லை, அந்த பேர் போன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இது இல்லை, அடிப்படை விமானம் இல்லை, எல்லாம் ஃபிட் ஆகி போருக்கு தயாராகக்கூடிய காம்பேட் ரெடி என்று சொல்லுவோம். அந்த அந்த கண்டிஷனில் இருக்கிற ஒரு விமானத்தோடைய விலையை கூட சொல்ல மறுத்துட்டாங்க. பார்லிமெண்ட்டு கமிட்டி கூட மறுத்துட்டாங்க, அது செக்யூரிட்டி விஷயம்னு.
அதுதான் முதல்ல எங்கள் ஸ்டோரி. அந்த விலை என்னங்கிறது நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம்.
ரஃபேல் கொள்முதலில் பிரதமர் மீது வழக்கு பதிவு செய்ய போதுமான ஆதாரங்கள் உள்ளன என்று காங்கிரஸ் தலைவர் rahul gandhi குறிப்பிட்டார். இதுகுறித்து ட்விட்டரில் பதிவிட்டுள்ள அவர், உச்சநீதிமன்றத்தில் ரஃபேல் போர் விமான கொள்முதல் தொடர்பான ஆவணங்கள் திருடு போய்விட்டன என்று மத்திய அரசு கூறுவது பொய் என தெரிவித்தார். பிரதமர் மோடி மீதான குற்றச்சாட்டை உறுதி செய்யும் வகையில் உள்ள ஆவணங்களை அழிப்பதும் அதன் மூலம் தடயங்களை மறைப்பதும் தான் மத்திய அரசின் நோக்கம் என்றும் rahul gandhi சாடினார்.